அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சிலருக்கு இந்த பாவ மன்னிப்பின் உபதேசத்தை பற்றி பாருங்க. அதாவது இது ரோமன் கத்தோலிக்கில் இருந்தது, இருக்குது. ரோமன் கத்தோலிக்கில் இருக்குங்கிறதுக்காக அது தவறான உபதேசம் என்றல்ல. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்படி இருக்கும்போது மார்ட்டின் லூத்தர் அவர் அந்த சபையில் ஒரு பிரதான குருவானவராக இருந்தார். அவர் ஆலயங்களை விசிட் பண்ணி ஒரு ஆலயத்துக்கு போயிருக்கும்போது அங்கே திருவிருந்து நேரம் வரும்போது இப்போ குறைவுடையவர்களெல்லாம் எழும்பி பாவ சங்கீர்த்தனம் பண்ணலாம் என்று அறிவிப்பு கொடுத்தார். அப்போ அதில் ஒருவர் எழும்பி சொன்னார், ஐயா என்னுடைய பாவரிக்கை செய்ய சொல்ல வேண்டாம், நான் பாவமன்னிப்பு சீட்டு வாங்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ என்னென்னா பெரிய பணக்காரங்க, பெரிய பட்டதாரிகள், பணக்காரங்க, அவங்கெல்லாம் ஏழைகள் மத்தியிலே போய் எப்படி அறிக்கை செய்ய முடியும்? ஆனால் அப்படினால அவர்களுக்கு அதாவது இத்தனை வருஷத்துக்கு இவ்வளவு ரேட்டுன்னு போட்டு, அதாவது ஆண்டவர் போப்பாண்டவர் இது கொடுத்துட்டா போதும், கொடுத்துட்டாச்சுன்னா லைசன்ஸ் அதாவது அவர் எழுதி கொடுத்துட்டா ஓகே, அப்படி வாங்க வாங்கி வச்சிருக்கிறோம், எங்கே கொடுங்க. அவர் அதை கேத்தலிக்கை விட்டு பிரிந்து வந்ததுனால வந்ததுடைய காரணம் அதுதான். அவர் இதுக்காகத்தான் வெளியே வந்தார். இந்த உபதேசத்தை அவர்கள் தெற்றாக மாற்றிவிட்டார்கள். அவர் வந்து இந்த பாவரிக்கையின் உபதேசத்தை அவர் ஸ்ட்ராங்காக நிலைநாட்டினார். கத்தக சுமு என்ற ஒரு புஸ்தகம் உண்டு. நீங்கள் லைப்ரரியில் இங்கே புக் ஸ்டாலில் இருந்து வாங்கி படித்து பாருங்கள். அதில் ஒரு அழகாக எழுதியிருக்கிறார். யோவான் இருபது இருபத்தி மூன்றாவது வசனம், பரலோகராட்சியத்தினுடைய திறவுகோல் அதிகாரம். இந்த அதிகாரம் இல்லாதவர்கள் மக்களை பரலோகராட்சியத்துக்குள் நடத்த முடியாது. ஆனபடினால இந்த யோவான் இருபது இருபத்தி மூணு தான் பரலோக ராஜ்யத்துக்குள் மக்களை நடத்துகிற, அனுப்புகிற, சேர்க்கிற ஒரு உபதேசம் என்று அவர் எழுதியிருக்கிறார். அப்படி புஸ்தகம் கிடைக்குமானால் நீங்கள் வாங்கி படித்து பாருங்கள். அருமையானவர்களே, அப்படி போல ஏழைகள் மத்தியிலே எப்படி பாவரிக்கை செய்வது என்றுதான் இந்த உபதேசங்கள் மாற்றப்பட்டு போய்விட்டது என்று நாம் காணுகிறோம்.